பாரதிமோகன் சமூக சேவகர் எஸ் பாரதிமோகன் அறக்கட்டளைன்னு சொல்லிட்டு நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாறு வருடங்கள் வந்து ஆஹ், ஏழை எளிய மக்களுக்கு, ஆதரவற்றோர், மனநலம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நம்ம சேவை செஞ்சுக்கிட்டு வரோம். இப்போ வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கரம் சைக்கிள் கொடுக்குறோம். அப்புறம் வந்து விதவைகளுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து அவங்களுக்கு தேவையான உதவிகள் செய்கிறோம். அதுக்கப்புறம் ஆதரவற்றவங்களுக்கு தினந்தோறும் நம்ம வீட்டிலேயே வந்து உணவு சமைச்சு கொண்டு போய் கொடுக்குறோம். மனநலம் பாதிக்கப்பட்டவங்களை முடித்திருத்தம் பண்ணி குளிப்பாட்டி அவங்கள வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு முதியோர் இல்லத்தில் மனநலம் காப்பத்திலே சேர்த்து மறுவாழ்வு அளிக்கிறோம். அதுக்கப்புறம் சில பேர் காணா சில பேர் வந்து காணா போன இளைஞர்கள்லாம் நம்ம கண்டுபிடிச்சி அவங்க குடும்பத்தோட காவல்துறை உதவியுடன் ஒப்ப ஒப்படைக்கிறோம். இது வந்து நம்ம வந்து இந்த சமூக சேவர் எஸ் பாரதி மோகன் அறக்கட்டளை தொடங்கின நாள்லேருந்து இந்த சமூக பணியை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வரோம். இன்றைக்கி வந்து இந்த மாற்றுத்திறனாளி அருள்முருகன் அண்ணனுக்கு வந்து இந்த ப- மூன்று சக்கர சைக்கிள் கொடுத்ததுல நாங்கள் வந்து மக்களுக்கும் நன்றி செ- தெரிவிச்சுக்கிறோம். அதே போல் வந்து இது போல் உள்ளவங்களுக்கு நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய பணிகள் செய்து கொண்டே இருப்போம்னு சொல்லிட்டு நான் தெரியப்படுத்திக்கிறேன்.
ரொம்ப நன்றிண்ணா.
இருக்கட்டும் அண்ணா, நன்றிலாம் கடவுளுக்கு சொல்லு.
நரசிங்கநத்தம் இதில் இருக்கிறேன். நான் வந்து அண்ணனை வந்து அடிக்கடி எனக்கு வந்து சைக்கிள் வேணும்னு சொல்லியிருக்கேன். அவங்க வந்து எனக்கு என்னால் முடியாது, நடந்துலாம் போக முடியாது என்னால். நான் வண்டி போட்டு தான் நடந்து போவேன் எங்கே போனாலும். அதனால் சைக்கிளை வந்து நான் அண்ணனை கேட்டேன், அண்ணன் எனக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி அவங்களுக்கு, எல்லாருக்குமே நன்றி.
செம்பனார் கோயில் ஒன்றியம் நர்சிங் நத்தம் கிராமத்தை சேர்ந்த அருள்முருகன் அவருக்கு வந்து ஒரு பிறவிலே மாற்றுத்திறனாளி. அவருக்கு வந்து ஒரு மூன்று சக்கர சைக்கிள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சமூக சேவகர் எஸ் பாரதிமோகன் அறக்கட்டளைக்கு வந்து ஒரு கோரிக்கை வச்சாங்க. உடனடியாக நம்ம வந்து அந்த கோரிக்கையை இன்னைக்கு வந்து நிறைவேற்றிருக்கோம். அவருக்கு வந்து ஒரு புது சைக்கிள் வாங்கி கொடுத்து அவருக்கான ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். ஆஹ் இது வந்து இதுக்கு உதவியாக இருந்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். வேற என்ன?